வணக்கம். அதெப்படி எட்டயபுரத்தில் மட்டும் ஒருத்திக்கு நெருப்பை சுமந்த கருப்பை அப்படின்னு வைரமுத்து தன்னுடைய கவிதையில பாரதியாரை பத்தி எழுதியிருப்பாருங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கவிஞராக திகழ்ந்தவர் பாரதியார். அவருடைய ஒரு பாடல் காணி நிலம் வேண்டும், நம்ம நிறைய கேள்விப்பட்ட பாடல் தான். அதை பாடலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நாம் அந்த ஒரு வேண்டுதல் அப்படின்னு சொல்லி எடு எடுக்கிற பொழுது நம்ம எப்படி வேண்டுவோம்னா, சொந்தமாக ஒரு வீடு வேணும்னு வச்சுங்களேன். நிறைய பேருடைய கோரிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னா, ஓடோ குடிசையோ ஏதோ ஒரு வீடுப்பா எனக்கு சொந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வேண்டி போலீங்களா. பாரதியார் சொந்தமா வீடு வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை பராசக்தியின் முன் வைக்கிறாருங்க. அந்த கோரிக்கையில எவ்வளவு தூரம் தனக்கு தேவையான எல்லாவற்றையும் குறிப்பிட்டு அவர் கேட்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப உண்மையிலே வியக்க வைக்கிற விதமா தான் இருக்குது. இந்த பாடலை பாருங்களேன். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிலே ஓர் மாளிகை கட்டித்தர வேணும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலம் தென்றல் வர வேண்டும். பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேணும். எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேணும். அம்மா காட்டு வெளியினிலே அம்மா நின்றன் காவலுற வேண்டும். எந்தன் பாட்டு திறத்தாலே இவ்வையம் பாலித்திட வேண்டும் அப்படின்னு மிக அழகான ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாருங்க. நம்ம தமிழகத்தில் இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிற ஒரு கோரிக்கை, சொந்தமா ஒரு வீடு வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கைங்க. இந்த கோரிக்கையை, இந்த வேண்டுதலை எவ்வளவு தூரம் தனக்கு தேவையானவற்றை குறிப்பிட்டு ஸ்பெசிஃபிக்கா அவர் கேட்கிறாரு அப்படிங்கிறத இந்த பாடல்களை நம்ம பார்க்கலாம். காணி நிலம் வேண்டும், ஒரு தனக்கு எவ்வளவு நிலம் வேணும்ன்றத கரெக்டாக குறிப்பிட்டு சொல்றாரு. காணி நிலம் வேணும்ன்றது ஒரு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்ட், இதுதான் காணி நிலம்னு சொல்லுவாங்க. நூறு குழி அப்படின்னு சொல்லுவாங்க. நூறு குழி தான் ஒரு காணி. அது வந்து இப்போ இன்றைக்கு இருக்கிற அளவுகோலில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி மூணு சென்ட்டு, அதாவது ஒரு ஏக்கர் முப்பது முப்பத்தி மூணு சென்ட்டுன்றது ஒரு காணி நிலம்ங்க. இப்போ இந்த தன்னுடைய தேவையான நிலத்தை குறிப்பிட்டு சொல்லிட்டு அந்த கா காணி நிலத்தினிலே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு மாளிகை கட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு பராசக்தியை கேட்கிறாரு. அந்த மாளிகை எப்படி இருக்கணும்ன்றதையும் சொல்றாருங்க.
தூணில் அழகியதாய், தூண்ல இருக்கிற தூண்கள்லயே அழகான தூண்களை கொண்டு வந்து மாளிகை கட்டணுமாங்க. தூணில் அழகியதாய் நன் மாடங்கள், மாடங்கள் வேணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாடங்கள் என்ன நிறத்துல இருக்கணும்ன்றதையும் சொல்றாரு. நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிலே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். சரி, மாளிகையை பத்தி சொல்லியாச்சு. இப்ப சுத்தி என்ன இருக்கணும் அப்படின்றாருன்னா, கேணி அருகினிலே பத்து பனிரெண்டு தென்னை மரம் வேணுங்கிறாருங்க. ஒரு கேணி இருக்கணும், கேணி பக்கத்துல ஒரு கிணறு, கிணறு பக்கத்துல பத்து பன்னெண்டு தென்னை மரம். ரொம்ப இருந்ததுனாலும் வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு கஷ்டம், ரொம்ப குறைவாகவும் இருக்கக்கூடாது. பத்து பன்னிரெண்டு தென்னை மரம், எத்தனை தென்னை மரம் வேணும்ன்றதையும் அவர் குறிப்பிடுறாரு. அடுத்து சொல்றாரு, தென்னை மரம்னா சும்மா ஏதோ தென்னை மரம் வளர்ந்து காய் கொடுக்காத தென்னை மரமா இருந்துடக்கூடாது. நல்ல கீற்றுகளோட இருக்கணும் அந்த தென்னை மரம். அதுல நல்ல இளநீரும் இருக்கணும். கீற்றும் இளநீரும் இருக்கிற தென்னை மரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாருங்க. அடுத்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடை கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஐயோ வீட்டுக்குள்ள வெளிச்சம் வரலையே, காலையில சூரிய வெளிச்சம் வரலையே, சூரிய ஒளி வீட்டுக்குள்ள வரமாட்டேங்குதேன்னு வருத்தப்படுவாங்க. கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பாரதியாருடைய வேண்டுதல் எப்படி இருக்கு பாருங்களேன். நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும் அப்படிங்கிறாங்க. நிலா ஒளி முன்ன வரணும், எப்படி வரணுமா? முத்துச்சுடர் போல வெளிச்சமா இருக்கணும் நிலா. இது வந்து மின் விளக்குகள்லாம் நான் போட மாட்டேன், எனக்கு நிலா வெளிச்சம் முத்தத்துல வந்து விழணும் அப்படிங்கிறாரு. முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு விழ வேண்டும். அடுத்து சொல்றாரு, அந்த தென்னை மரங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, தென்னை மரங்கள் உயிரோட்டம் உள்ள தென்னை மரங்களா இருக்கணும். சும்மா ஏதோ, ஏன்னா காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னு பாடிய பாரதியார் இல்லைங்களா. ஸோ தென்னை மரங்கள்லாம் சும்மா இருக்கக்கூடாது, அங்க நிறைய குருவிகள் குயில்கள்லாம் வந்து அதுல கூடு கட்டி வசிக்கணுமா. அவர் சொல்றாரு, அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். அவர் அங்க வீட்டுல அப்படியே ஒரு ஒரு உட்கார்ந்து இருக்கிற பொழுது என்ன பண்ணணுமா, அந்த குயில் ஓசைகள் வந்து அவருடைய காதுல விழணுமாங்க. அடுத்து சொல்றாரு, எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலம் தென்றல் வர வேண்டும். அதாவது வீடு கட்டிட்டு மகிழ்ச்சியா இருக்க மாட்டாங்க நிறைய பேர். ஒரு சித்தம் மகிழ்ச்சின்றது மன மகிழ்ச்சியா இருக்க மாட்டாங்க. வெளியில வேணா பாக்குறதுக்கு வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு காட்டுவாங்க, விஎம்ஐ கட்டிக்கிட்டு இருப்பாங்க, வீட்டுக்குள்ள சண்டைகள் நடந்துகிட்டு இருக்கும், ஒரு மகிழ்ச்சியா இருக்காது. பாரதியார் சொல்றாரு, வீடு மட்டும் இருந்தா போதாது, மகிழ்வும் வேண்டும். என்ன மகிழ்வுனா சித்தம் மகிழ்ச்சியா இருக்கணுமாங்க, மனசுல இருந்து அந்த மகிழ்ச்சி இருக்கணும். எந்த சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலம் தென்றல் வர வேண்டும். வீட்டுக்குள்ள காத்து வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதுவும் எப்படி வரணுமா, நல்லா வரணுமா, நன்றாயிலம் தென்றல் வர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, முக்கியமான ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, பாட்டு கலந்திடவே அங்கு ஒரு பத்தினி பெண் வேண்டும் அப்படின்னு சொல்றாருங்க. அதாவது நான் பாடி மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு ஒரு பத்தினி பெண் கூட வேணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஊரை விட்டு ஒதுக்குப்புறமா வீடு கட்டியிருக்கான், கெட்ட குணமுள்ள பெண்ணை யாரையாவது கூட்டிட்டு வந்து மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு யாரும் சந்தேகப்பட்டுறக்கூடாதுன்றதுனால பராசக்தி இடத்துல அவர் கோரிக்கை வைக்கிறாரு. பாட்டு பாடி நான் மகிழ்ச்சியா இருப்பதற்கு எனக்கு ஒரு பத்தினி பெண் வேண்டும், எங்கள் கூட்டுக்களியினிலே அம்மா நீ கவிதைகள் கொண்டு வர வேணும் அப்படிங்கிறாருங்க. நாங்க பாடி மகிழ்ச்சியா இருக்கோம். ஏன்னா பெண் அழகான பெண்ணை பார்த்த உடனே நம்ம எனக்கு வார்த்தையே வரல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படிலாம் இருக்கக்கூடாது. பாட்டு கவிதைகள் வந்து கொட்டணும். எங்கள் கூட்டுக்களியினிலே அம்மா நீ கவிதைகள் கொண்டு தர வேணும், அந்த காட்டு வெளியினிலே அம்மா நின்றன் காவலுற வேண்டும். ஒரு நாம் நான் மனைவியோடு மகிழ்ச்சியா இருக்கிற பொழுது வெளியில தெய்வம் காவலுக்கு நிக்கணும் அப்படின்னு கேட்கிற ஒரு உரிமை இருக்கு இல்லைங்களா? அந்த அந்த அளவுக்கு கடவுளோடு நெருங்கி பழகுகிற மனநிலை இருக்கிற ஒருத்தரால தான் இப்படிப்பட்ட வரிகளை எழுத முடியும் இல்லைங்களா? பாட்டு கலந்திடவே பத்தினி பெண் வேண்டும், இந்த காட்டு வெளியினிலே அம்மா நின்றன் காவலுற வேண்டும். எப்போதுமே தானும் தன் குடும்பமும் மட்டுமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் இல்ல பாரதியார் இல்லைங்களா? தன்னை பற்றி நினைக்கிற பொழுதே இந்த உலகத்தை பற்றியே நினைப்பார். தன்னுடைய ஊரு, தன்னுடைய ஜனங்கள், தன்னுடைய ஜாதி, தன்னுடைய மதம், தன்னுடைய நாடு, இந்த எல்லைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவரா பாரதியார் வாழ்ந்தாருன்றதுனாலதான் அவர் இவ்வளவு பெருமை பெற்று இன்றைக்கும் நிலைத்து இருக்கிறார். இந்த சின்ன ஒரு வேண்டுதல், காணி நிலம் வேண்டும் அப்படிங்கிற வேண்டுதலை கூட அவர் எப்படி முடிக்கிறார்னா, எந்தன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும் அப்படிங்கிறார். என்னுடைய பாட்டு திறத்தினால இந்த உலகத்துல இருக்கிற மூட நம்பிக்கைகள், இந்த உலகத்துல இருக்கிற வறுமை, அடிமைத்தனம், இது எல்லாத்தையுமே ஒழிச்சு அவங்கள அவங்களை மீட்டு கொண்டு வருவதற்குரிய சக்தி என்னுடைய பாடல்கள்ல, என்னுடைய வார்த்தைகள்ல இருக்கணும் அப்படின்றாருங்க. அதாவது அந்த அம்மா நீ வந்து கவிதைகள் கொண்டு வர வேணும் அப்படின்னு சொல்லுகிற பொழுது அந்த கவிதைகள் வெறும் பெண்ணை பற்றி வர்ணித்து அவளோடு மகிழ்ச்சியா இருப்பதற்கான கவிதைகள் மட்டுமே கிடையாது. என்னுடைய கவிதைகள் இந்த உலகத்தை பாலிக்கிற கவிதைகளாக இருக்கணும், இந்த உலகத்தை விடுதலை செய்கிற கவிதைகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாரதியார் எதிர்பார்த்தாருங்க. அவர் வேண்டிய எல்லாமே எதுவுமே நடக்கல. ஆக்சுவலாக அவர் இவ்வளவு வேண்டுதல்கள் வச்சாரு, இவ்வளவு சிறப்பாக ஸ்பெசிஃபிக்கான குறிப்பிடுதல்களோட வச்ச வேண்டுதல்களில் கூட எதுவுமே நடக்கலை அவருக்கு. பார்த்தீங்கன்னா எட்டயபுரம், கா காசி, பின்ன சென்னை, அப்புறம் பாண்டிச்சேரி, திருப்பி கடையம் திருநெல்வேலியில், திருப்பி சென்னை, ட்ரிபிள் ட்ரிப்ளிகேணி, இப்படி நிறைய இடங்களுக்கு ஒரு இடத்துல அவருக்கு நிலையா வாழ முடியல. அந்த காணி நிலம் அவருக்கு எங்கேயுமே கிடைக்கல, ஓடிக்கிட்டே தான் இருந்தாரு. அந்த வார்த்தைகள்ல கடைசியா வருகிற அந்த வரி இருக்கு பாருங்களேன், இந்த வையத்தை பாலித்திட வேண்டும், அதை மட்டும் பராசக்தி பாரதிக்கு கொடுத்தருளினார். அது ஏன் பாரதியார் இவ்வளவு கேட்டாரு, அந்த கடைசி வரியை மட்டும் எதுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஒரு பேச்சாளர் ஒரு இடத்துல சொன்னாரு, இந்த பாரதியாருடைய கவிதை அந்த ஆரம்பிச்ச உடனே காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் கூப்பிட்ட உடனே பராசக்தி தன்னை மறந்து பாரதியாருடைய கவிதையை கே கேட்க ஆரம்பிச்சிட்டா. அவருடைய வார்த்தையில இருக்கிற அந்த க சொற்கட்டுகள்ல மூழ்கி தன்னிலை மறந்து பராசக்தி இருக்கிற பொழுது கடைசியா இருந்த அந்த கவிதை முடிஞ்சிடுச்சா அப்படின்னு பார்க்கிற பொழுது அந்த கடைசி வரி மட்டும்தான் அவருடைய காதுல விழுந்துதான். அதனாலதான் எந்தன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும் அப்படிங்கிற அந்த கடைசி வரியை மட்டும்தான் பராசக்தி பாரதிக்கு கொடுத்தருளினாள். மீண்டும் இந்த கவிதையை பார்ப்போம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிலே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு தே கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்று இளநீரும் பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போலே நிலாவொளி முன்பு வரவேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும். என்றும் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலம் தென்றல் வரவேணும். பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு வத்தினி பெண் வேணும். எங்கள் கூட்டு களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேணும். அந்த காட்டு வழியினிலே அம்மா நின்றன் காவலுற வேணும். என்றன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேணும். நன்றி.